எடிட்டை மைண்டில் வச்சு தான் ஒர்க்கே பண்ணுவார்.
அந்த பாட்டு வரும்போது எனக்கே ஒரு மாதிரி கண் கலங்குற மாதிரி ஆயிடுச்சு.
இப்படிலாம் கேட்டிங்கன்னா என்ன பதில் சொல்லுவேன்?
எங்களுக்கு மக்களோட தீர்ப்பு தான் தேவைப்பட்டுச்சே தவிர
கண்டிப்பா கண்டிப்பா.
கிட்ட வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக பிச் பண்ணுவேன் சார். அப்படி கத் அப்படியே கூட இருப்பார், கற்றுக்கலாம் கூட இருந்தால்.
உண்மை சொல்கிறானா பொய் சொல்கிறானா?
ஃபுல்லா பார்த்துட்டேன்.
ஒய்ஃப் பக்கத்தில் உட்காந்து தான் பார்த்தா அவங்களே பயந்துட்டாங்க. தீபாவளி டைம் வெடியை கொண்டு போய் வெடி வச்சுட்டேன் கிளாஸில்.
அச்சச்சோ.
என் சோஷியல் மிஸ் எனக்கு பிடிக்காது, என்னை பார்த்தாலே. இங்கிலீஷ் மேம்,
இங்கிலீஷ் மேம், எல்லா பசங்களுக்கும் இங்கிலீஷ் மேம் தான் பிடிக்குது இல்லையா?
ஏன்னா அவங்க ஆங்கிலோ இந்தியன் நல்லா இருப்பாங்க.
ஆ, உண்மை வெளில வருது.
லேடிஸ்க்கு இந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்து தான் எங்களுக்கு அது பெரிய ஆச்சரியமாகவும் நல்ல விஷயமாகவும் தோணுச்சு.
உங்களை சைக்கோவாவே நாங்க பார்த்துருக்கோம்.
ஏ சும்மா
ஒரு சும்மா சும்மா ஒரு ரெண்டு லைன்.
ஐயோ ப்ளீஸ்.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம கூட சைக்கோ படத்தோட ப்ரொடியூசர் அண்ட் ஆக்டர் இருக்காங்க. ஸோ உங்களை பத்தி ஒரு குட்டி இன்ட்ரோ நம்ம ஆடியன்ஸ்க்கு கொடுத்துருங்க ரெண்டு பேருமே.
Hi Kalakkal cinema viewers, I'm Arunmozhi Manickam, producer of Psycho movie.
Rajkumar Pitchumani சைக்கோவா நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில்.
சைக்கோ ஆக்ட் பண்ணிருக்கீங்க. லைட்டாக உங்களை பார்த்தா அப்படிலேருந்து ஜெர்க் அடிக்குது எனக்கு. ஒரு டைம் உங்களை லைட்டாக தொட்டு பார்த்துக்கலாமா? எப்படி நடிச்சீங்க அந்த சீன்லாம் நீங்க? லைக் எங்களுக்கே ஒரு நிமிஷம் பயங்கர பயமா இருந்தது அந்த சீன்ஸ். நீங்க எப்படி நடிச்சீங்க முதல்ல? அண்ட் அந்த கேரக்டருக்கும் உங்களுக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட், ரியல் கேரக்டருக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கு?
இப்படிலாம் கேட்டிங்கன்னா என்ன பதில் சொல்லுவேன்?
இல்லைங்க, எனக்கு இன்னும் அந்த மீ அதுலேருந்து நான் வெளியில வரலையா, அதனால உங்களை பார்த்தா லைட்டா அந்த ஜர்க்லேயே தான் நான் இருக்கேன். ஸோ அதனால கேட்குறேன், எவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கு உங்களுக்கும் அந்த கேரக்டருக்கும் உங்களுக்கும்?
எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது. அப்படி எப்படி நடமாட முடியும்?
அப்படியே தான் இருக்கீங்களா அந்த கேரக்டர்ல நீங்க?
இல்லை, கேரக்டர்லேருந்து கேரக்ட் அந்த பட கேரக்டருக்கும் எனக்கும் எந்த டிஃப்ரென்ஸ்.
சம் எதுவுமே கிடையாது. ஓகே ஓகே, சம்மந்தமே இல்லையா உங்களுக்கு?
Sir சம்மந்தம் இல்லை, சம்மந்தம் இல்லை.
ஸோ நீங்கள் எவ்வளோ கூலான ஒரு பர்சன், ரொம்ப கூலான பர்சனா இல்லை ரொம்ப அமைதியாக இருப்பீங்களா?
வீட்டில் பொண்டாட்டிகிட்ட கோவப்படுவேன், வேற எங்கேயும்.
வேற எங்கேயும் கோவப்பட மாட்டீங்க. இப்போ இன்டர்வியூலலாம் கோவப்பட மாட்டீங்கல்ல?
ஆமாம்,
Okay, so start ப்ரொடியூ ப்ரொடியூசன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஒரு படம் கண்டிப்பாக ஒரு டேரக்டர் பண்ணுறாங்க இல்லை ஒரு ஆர்டிஸ்ட் பண்ணால் அவங்களுக்கு அந்த ஸ்பார்க் இருக்கும் கண்டிப்பாக. எந்த ஒரு ஸ்பார்க் கண்டிப்பாக இந்த படத்தை நம்ம ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு?
அதான் எனக்கு த்ரில்லர் மிஸ்ட்ரி அது எப்போவுமே பிடிச்ச ஒரு ஜானர்.
ஓகே
அண்ட் மிஸ்கின் சாரும் வந்து ஒரு ஃபேவரட் டேரக்டர் தான் ஃப்ரம் அஞ்சாதே டைம்.
ஓகே,
ஸோ அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தப்போ we grab with both hands and யோசிக்கவே இல்லை, அவ்வளோதான்.
யோசிக்கவே இல்லை. ஆப்வியஸ்லி எஸ் தான் இல்லையா?
ஸ்பார்க்குங்கிறதோட இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் நான் பார்த்தேனே தவிர ஸ்பார்க் கிடையாது. ஸோ
ஓகே, ஸோ மூவிக்கு நிறைய ரிவ்யூஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ உங்கள் ஆக்டிங்க்கு வந்து பெரும்பாலும் ஒரு பாசிட்டிவான ஒரு வரவேற்பு தான் இருக்கு. ஸோ உங்களோட ஆக்டிங்க்கு ஒரு பாசிட்டிவான வரவேற்பு கொடுக்குற ஆடியன்ஸ்க்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க இப்போ?
என்னங்க எல்லாத்துக்கும் ஒரு ரியாக்ஷன்லயே சொல்றீங்க, கொஞ்சம் லைட்டா வாய் திறந்து பேசலாமே.
இல்லை, thank you so much.
Thank you so much.
இது ஓவர்வெல்மிங்காக இருக்குது, நெவர் எக்ஸ்பெக்டட்.
ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருக்கா சார்?
ஆமாம்,
மறுபடியும் நீங்க வில்லனாவே ஃபாலோ அப் பண்ணுவீங்களா, இல்லை வேற வேற கதாபாத்திரங்கள்ல
அந்த மாதிரி எந்த பிளானும் இப்போதைக்கு இல்லை. வர்றதை பா வர்றது எப்படின்னு பார்த்து பொறுத்து.
வரதை தான் பண்ணோம் அப்படின்னு சொல்றீங்களா?
ம்
ஓகே. ஸோ வேற யாராவதுக்கு ஒரு பெரிய ஹீரோக்கு வில்லனா பண்ணணும் அப்படின்னா அந்த ஆசையெல்லாம் உங்களுக்கு கிடையாது.
இல்லை, அந்த ஆசையெல்லாம் இல்லை.
பா சிங்கிள் வரல டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணிடுறீங்க.
இல்லை கிடைச்சால்.
கிடைச்சால் ஆ அப்பா ப்ரொடியூசர் கேட்டால் ஆன்சர் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். சொல்லுங்க.
டைரக்டர்ஸை சூஸ் பண்ணி போகணுன்னு பார்க்குறேன்.
சூஸ் பண்ணி போகணும்னு நினைக்கிறேன்.
இன்னும் சில டைரக்டர்ஸ்லாம் மனசில் இருக்குது. ஸோ அவங்கள ஃபாலோ பண்ணி எப்படியாவது அவங்கள்ட்ட ஒர்க் பண்ணணும்.
ஓகே ஓகே. ஸோ இந்த மூவி பண்ணும் போது உங்களுக்கு நிறைய ப்ராக்டிஸ் கண்டிப்பாக எடுத்திருப்பீங்க இல்லையா? ஸோ என்ன மாதிரியான ஹோம்ஒர்க்லாம் பண்ணீங்க இந்த கேரக்டருக்காக நீங்கள்?
இல்லை, மிஸ்கின் சார் கூட இருக்கிறதே ஒரு பெரிய ஹோம்ஒர்க் தான்.
ஓகே. ஸோ சொல்லிக் கொடுத்தாரா இந்த மாதிரி சீக்வன்ஸ்லாம் பண்ணணும்னு? நீங்களே வந்து ஸ்கிரிப்ட் படிச்சு நீங்கள் ஃபுல்லாக பண்ணீங்க?
இல்லை, கே சிலது எனக்கு எப்படி பண்ணணுன்னு கேட்பேன், பண்ணுன்னு சொல்லுவார்.
Okay
பண்ணி காமிக்கும் போது தான் இப்படி பண்ணிக்கோன்னுவார். அதில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் சொல்லுவார்.
ஓகே. ஸோ ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த கொலை பண்ணுற சீனெல்லாம் டக்குன்னு ஸ்டாப் பண்ணீங்களா? பக்கு பக்குன்னு இருந்தது, எங்காவது விழுந்துருமா, போ கொன்றுவாங்களா அப்படின்னு. அதெல்லாம் எப்படி நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணீங்க? எப்படி ஆன்செட்டில் எப்படி இருந்தது எடுக்கும் போது, நடிக்கும் போது?
இது அது முழுக்க முழுக்க அந்த ஸ்பீட் ஆஃப் அந்த டோன் ரித்தமை செட் பண்ணுறது அவர். ஸோ அது எனக்கு அங்கே நடிக்கும்போது அந்த ப்ராசஸில் இருக்கும்போது எனக்கு அது ரொம்ப அப்படியே இதாக தான் இருப்போம்.
Okay
ஸோ அவர் ஆனால் அவர் வந்து அவ்வளோ ஷார்ட் டிவிஷன்ஸை வந்து எடிட்டை மைண்டில் வச்சு தான் ஒர்க்கே பண்ணுவார்.
okay
ஸோ ஒரு ஷார்ட்டு ம் எல்லாமே அவ்வளோ ப்ரிசைஸாக இருக்கும்.
ஓகே
அப்புறம் வந்து வீட்டுக்கு நேரம் ஷூட் முடிச்சுட்டு ரூமுக்கு வந்தால் உடனே உட்காந்து எடிட் பண்ணி பார்ப்பார்.
okay super done.
அப்போந்தான்
So blind I mean special kids எல்லாருமே அந்த படம் பார்த்தாங்க. ஸோ ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஃபீல் இருந்தது. அவங்களோட சேர்ந்து படம் பார்க்கும்போது நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்க? எப்படி இருந்தது அந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு?
நாங்கள் ஒரு லாஸ்ட் ஒரு ஃபியூ மினிட்ஸ் தான் போனோம், ஒரு டென் டுவெண்ட்டி மினிட்ஸ் தான்.
ஓகே.
ஸோ it was என்ன சொல்கிறது, நான் இந்த படத்தை அதுக்கு முன்னாடி ஒரு ஃபோர் டைம்ஸ் பார்த்துருக்கேன். பட் ஃபார் சம் ரீசன் அந்த அவங்களோட பார்க்கும்போது அந்த லாஸ்ட் சீன் வரும்போது எஸ்பெஷலி அந்த பாட்டு வரும்போது எனக்கே ஒரு மாதிரி கண் கலங்குற மாதிரி ஆயிடுச்சு. இந்த ஃபோர் டைம்ஸில் வராத அந்த ஃபிஃப்த் டைம் அவங்க அந்த I felt maybe அந்த விஷுவலி இம்பேர்ட் அவங்கெல்லாம் வந்துட்டு they felt they were the kind of heroes.
Searching Dakini.
He அப்போது அந்த தாகினி அவங்க அந்த கட்டு அவுக்கும் போது, கௌதம் போய் அவுக்கும் போது the whole theatre was clapping and whole roar. எனக்கு தெரிஞ்சு அந்த சேம் ரோர் வந்துட்டு மற்ற ஆடியன்ஸ் கிட்ட வந்திருக்காது. But you
And also வந்து அதுக்கான வாய்ஸ் ஓவரும் போல, இவங்களே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்க.
கரெக்ட் இல்லை வாய்ஸ் ஓவர் நாங்கள் வாய்ஸ் ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருந்தோம் அந்த பர்டிகுலர் டைம்.
ஆ இருந்தது, பட் அந்த பர்டிகுலர் டைம்ல.
எஸ், அது வந்துட்டு அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அந்த ரோட் பண்ணது வந்துட்டு that also touch me.
யா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்க இல்லையா?
அதுக்கப்புறம் இந்த சீன் வரும்போது ஃபார் சம் ரீசன் அதெல்லாம் கலந்து ஈவன் அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸே எனக்கு பயங்கர தாக்கத்தை ஏற்பட்டுச்சு. So it was an amazing amazing experience.
okay. And obviously இந்த மூவி எல்லாத்துக்கும் ஒரு உணர்வு கொடுக்குது, ஒரு ஒரு பெயின், ஒரு கிரீஃப் எல்லாம் கொடுக்குது இல்லையா? நீங்க நடிச்சிருக்கீங்க அந்த சீன், உங்களோட சீனா பர்டிகுலரா எல்லாத்தையுமே கண் கலங்க வச்சு ஒரு நாலாம் தேட்டர்லேயே அழுதேன், ப்ரெஷோலேயே அழுதேன் நான்லாம். ஸோ அந்த சீக்வன்சஸ் எல்லாம் நீங்க நடிக்கும் போது உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துச்சு? நடிக்கும் போதும் சரி, நடிச்சு முடிச்சு அதை பார்க்கும் போதும் சரி, என்ன மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது உங்களுக்கு?
மிஸ்கின் சாரை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணால் போதும், நான் அந்த அந்த அளவுக்கு மட்டும்தான் யோசிச்சது.
இல்லை, நடித்து முடிச்சதுக்கப்புறம் இவர் என் படத்தை பார்த்துட்டு நீங்கள் சொல்ல வேண்டியது நானே சொல்லிடுறேன்.
ஆ
இவர் வந்துட்டு என்ன, சார் படத்தை விற்காதீங்க சார், பெரிய ரேட்டுக்கு விற்கிங்க சார், சார் பயங்கரமாக வந்திருக்கு பயங்கரமாக வந்திருக்கு, கவலையப்படாதீங்க கவலையப்படாதீங்க.
நான் அவ்வளோ தூரம் நான் மிஸ்கின் சாரோட ஒர்க்கை புரிஞ்சதுனால எனக்கு இவர்கிட்ட வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக பிச் பண்ணுவேன். Sir sir it is not another movie, just another movie அப்படின்னு அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாகவும் இவர் வந்து நீ மட்டுமே போதும் ஏன் இந்த படத்துக்கு அப்படின்னு.
ம்
ஆமா, சீரியஸா சார்.
Big big
because L எல்லாருமே அவங்க சைடில் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. ஒரு செகண்ட்ல அந்த லாஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ்ல எல்லாத்தையும் இழுத்து தரத்தன இழுத்துட்டு போயிட்டீங்க உங்க பக்கமா. ஸோ அவ்வளோ ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணிருக்கு அந்த சீன் நிஜமா. ஸோ அதுக்கு ஒரு கங்க்ராச்சுலேஷன் முதல் படத்துல.
thank you so much, thank you.
And five years of Mysskin சாரோட டிராவல் அது எப்படி இருக்கு? Because நாங்கெல்லாம் எங்கேயாவது அவரை பார்க்க மாட்டோமா, அவர்கிட்ட ஏதாவது விஷயம் கத்துக்க மாட்டோமா அப்படின்னு அஞ்சு வருஷம் நீங்க கூட இருந்திருக்கீங்க. என்னெல்லாம் கத்துருக்கீங்க அவர்கிட்ட இருந்து நீங்க?
லைஃப்பை கொஞ்சம் டீப்பாக பார்க்க சொல்லி அப்படி கத் அப்படியே கூட இருப்பார், கற்றுக்கலாம் கூட இருந்தால்
உண்மை சொல்கிறானா பொய் சொல்கிறானா?
லைஃப்பை டீப்பாக பார்க்க கற்றுக் கொடுப்பாரு.
ஓகே,
ஆமாம், அதை அப்படியே பிடிச்சிட்டு அப்படியே இருக்க வேண்டியதான், நம்ம படிக்க மாட்டோம்.
அடுத்த வாட்டி கொஞ்சம் நிறைய பேச கத்துக் கொடுக்க சொல்றேன் நான். நீங்க எப்பவுமே நிறைய பேச மாட்டேங்கிறீங்க, கம்மியா பேசுறீங்க.
ம் ஆ
அண்ட் ஆஸ் அ ப்ரொடியூசரா நிறைய ரிவ்யூஸ் வருது இல்லை சார்? இப்போ மக்கள் ரிவ்யூஸை தள்ளி வச்சுட்டு நார்மலாக யூடியூப் ரிவ்யூஸ் இருக்கு, இன்டர்நெட் ரிவ்யூஸ் இருக்கு. எது எந்த ரிவ்யூ பார்த்துப்பா நம்ம படம் சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு? எந்த ரிவ்யூ வந்து உங்களுக்கு படமே புரியல, இவங்க இன்னொரு வாட்டி படம் பார்க்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சது?
நோ, நாங்கள் வந்து பர்டிகுலராகவே ப்ரெஷ் ஷோ வந்துட்டு அடுத்த நாள் போட்டது காரணமே, ரிலீஸ் அன்னைக்கு போட்டது காரணமே, ஆனஸ்ட்லி ஸ்பீக்கிங் எங்களுக்கு மக்களோட தீர்ப்பு தான் தேவைப்பட்டுச்சே தவிர
கண்டிப்பா கண்டிப்பா
மற்ற ரிவ்யூவர் என்ன சொன்னாலும் அது எங்களுக்கு அது அதை இப்போ பெருசாக எடுத்துக்கல நாங்கள்.
பொருட்டாவே இல்லை. ஓகே,
ஸோ ஏ அதுவும் வந்து ஒரு ஆடட் வேல்யூ வரும். இப்போது பார்த்தோம்னா இப்போது யூடியூப் எடுத்திங்கன்னா ஒரு ட்ரெண்டிங்கில் நம்ம சைக்கோ ரிவ்யூவே த்ரீ வந்திருக்கு.
ஆமா,
அதில் நல்லதோ கெட்டதோ we don't care, but ட்ரெண்டிங்கில் வரதே எங்களுக்கு சக்ஸஸ்ன்னு பண்ணுறோம் நினைக்கிறோம்.
ஓகே.
ஸோ அந்த மக்களோட ஆர்வம் அதை பார்க்குறாங்க இல்லையா, அதை அவங்க ஏற்றுக்கிறா ஏற்றுக்கல we don't care. But at end of the day மக்கள் வந்துட்டாங்க தேட்டருக்கு. So that itself is a huge success. Reviews பெருசாக மேட்ரு ஆகும்னு எனக்கு தோணல. ஏன்னா ரிவ்யூஸ் தான் மேட்ரு ஆகுதுன்னா சில பேர் வந்து ரொம்ப தப்பாகவும் கூட இது பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இந்த படத்துக்கு நான் பார்க்குறது ஒன்று லவ்வர்ஸ் இருக்காங்க, இல்லை ஹேட்டர்ஸ் இருக்காங்க.
ஆ, இடைப்பட்ட யாருமே யாருமே இல்லை.
இதுக்கு நடுவில் நடுவில் யாருமே இல்லை. ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் என்ன நினைக்கிறேன்னா அந்த பிடிச்சவங்க பார்த்தா ஹார்ட்டு ஓட பார்த்துருக்காங்க, பிடிக்காதவங்க மைண்ட் ரீதியாக பார்த்துருக்காங்க.
உங்களுக்கு இந்த படம் வந்து பார்த்துட்டு உங்க வைஃப், உங்க வீட்டில் இருக்கிற பெண்மணிகள் உங்களுக்கு என்ன சொன்னாங்க?
இல்லை, அவங்களே பயந்துட்டாங்க.
பயந்துட்டாங்க. அந்த டக்குன்னு திரும்ப ருக்குக்கெல்லாம் பயந்துட்டாங்களா எல்லாருமே?
ஆமாம், ஸோ அந்த என் ஒய்ஃப் பக்கத்தில் உட்காந்து தான் பார்த்தா, அதுக்கெலாம் பாடி ஜர்க் ஆகும்போதே புரியுது.
ஒய்ஃப் பர்டிகுலராக என்ன சொன்னாங்க ஃபுல்லாக பார்த்துட்டு? இல்லை இல்லை நான் தான் நான் தான் அப்படின்னு.
இல்லை, அதை பார்க்கும்போது சரி, ஸோ பாஸ் ஆகிடுச்சு படம், க்ளீன் ஹிட்டுன்னு கூட டெய்லி பார்த்துட்டு இருக்கவளே கூட ஆக்சுவலி அவளோட இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு if she can believe that, இப்போ அதுக்கு மேலே என்ன வேணும்?
ஓகே, சூப்பருங்க.
நைட் அவங்க திடீர்னு தூங்கி எந்திரிக்கும் போது நீங்கள் அப்படியே நின்றுருப்பீங்களா? அப்படியே முன்னாடி
ஓ my God, ஐயோ அப்படிலாம் நின்றாதீங்க, அவ்வளோதான் டோட்டல் ஸ்பாட்ல அவ்வளோதான் ப்ராப்ளம் ஆகிடும் அப்புறம்.
அவ்வளோதான்.
அண்ட் அவங்க நடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க. udhayanidhi stalin சார், அதித்தி ராவன், நித்யா மேனன், இவங்களோட நடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஒரு ஃபியூ வேர்ட்ஸ் அப்படியாவது உங்க வாயிலிருந்து ஒரு நாலு வார்த்தை வருதான்னு பார்க்கலாம்.
எல்லாருமே இந்த மாதிரி ஒரு கோ ஆர்டிஸ்ட்லாம் கிடச்சி இந்த மாதிரி ப்ரொடியூசர் he was like இன்னும் நான் I'm gonna spend two crores, I'm gonna spend promotion, இந்த மாதிரி இவ்வளோ ஒரு எல் எல்லாருமே அப்படி ஒரு எனர்ஜியில் இந்த படம் எல்லாமே நடந்தது எல்லாமே மேஜிக்காக அமைஞ்சு.
உங்க சப்போர்ட்.
So the best best thing can happen for this movie அந்த மாதிரி.
okay okay. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டீச்சர் அண்ட் ஒரு ரொம்ப வெறுத்த ஒரு டீச்சர் உங்க ஸ்கூல் டைம்ஸ்ல, ஒரு காலேஜ் டைம்ஸ்ல வெறுத்துங்கிறது?
என் சோஷியல் மிஸ் எனக்கு பிடிக்காது. என்னை பார்த்தாலே சும்மா சும்மா அடிப்பாங்க.
ஆ, அதே அதே ஒரு நாளைக்கு அறுபது அடியா?
அதான் ஆமாம் ஆமாம்.
எதுக்கு அடிப்பாங்க? அவங்க ஏதாவது ரீசன் சொல்லியிருக்காங்களா?
இல்லை, ஹோம்ஒர்க் பண்ணாமல் சட்டை பண்ணி சேட்டை பண்ணிட்டு ஒரு நாள் தீபாவளி டைம் வெடியை கொண்டு போய் வெடி வச்சுட்டேன் கிளாஸில், அதுக்கு அடிச்சுட்டு இருந்தாங்க.
அச்சச்சோ, கிளாஸ்ல விட வச்சு அடிக்கணுங்க, அது தப்பு. ரொம்ப பிடிச்ச ஒரு டீச்சர், ஒரு லைஃப் கத்துக்கிட்ட ஒரு டீச்சர்னா நீங்க யாரை சொல்லுவீங்க?
ம் எங் எங்கள் English ma'am.
English ma'am. எல்லா பசங்களுக்கும் இங்கிலீஷ் மேம் தான் பிடிக்குது இல்லையா?
ஏன்னா அவங்க ஆங்கிலோ இந்தியன் நல்லா இருப்பாங்க.
ஆ, உண்மை வெளில வருது. ஸோ இப்போ நீங்க சொல்லுங்க சார், உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டீச்சர் அண்ட் இந்த மாதிரி ஒரு டீச்சர் இருக்கக்கூடாது லைஃப்ல நீங்க நினைச்ச ஒருத்தர்.
டீச்சர் இந்த மாதிரி லைஃப்பில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி யாரும் சரியாக தெரில. பட் இவர் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் வந்துட்டு ஒரு கெமிஸ்ட்ரியானு தெரில.
ம்.
பட் ஒரு பிடி டீச்சர் இருந்தாங்க, ஃபிசிக்கல் எஜுகேஷன். அவங்க அவங்களுக்கு ஃபார் சம் ரீசன் என்னை பார்த்தாலே பிடிக்காது.
ஓகே ஓகே. இல்லை, அந்த மாதிரி எனக்கும் இருக்காங்க.
ஆமாம், அதுதான். ஸோ அது என்னன்னு தெரியாது. ஸோ அது அவங்களுக்கும் ரீசன் இருக்காது.
அவங்களுக்கும் ரீசனே இருக்காது.
ரீசன் இருக்கு சொல்லியிருக்காங்க.
ஒரு
என்னோட லெக்சரர் சொல்லி, உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, ஆனா எனக்கு ரீசன் தெரியலன்னு சொல்லிட்டாங்க என் மூஞ்சி முன்னாடி. I like okay fine.
அந்த மாதிரி. பட் பிடிச்ச டீச்சர்ஸ் தான் ரொம்ப நிறைய பேர் இருக்காங்க.
உங்களுக்கும் இங்கிலீஷ் டீச்சரா?
இங்கிலீஷ் டீச்சர் அப்படின்னு இல்லை, நான் படிக்கவே சரியாக செஞ்சதில்லை, அதனால் நம்ம கிளாஸும் ரொம்ப கவனிச்சதில்லை. அதனால் பர்டிகுலராக யாரும் சொல்ல தெரியல இன்ஃபேக்ட்.
ஓகே. உங்களுக்கு என்ன மாதிரியான படங்கள் பண்ணணும்னு இருக்கு? கண்டிப்பா எல்லாத்துக்கும் இருக்கும். நீங்க டேரக்டர் நோக்கி தான் போவீங்க, தாண்டி உங்களுக்கு ஒரு கேரக்டர்ஸ் நான் பண்ணணும் அப்படின்னு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சில படங்கள் பண்றதுக்கு நீங்க என்ன ஆசைப்படுவீங்க?
இல்லை, எனக்கு டைரக்டர்ஸ் ஓரியன்ட் நான் ஆஸ் அன் ஆக்டராக போய் பாஸ் மார்க் மாதிரி எனக்கெல்லாம் இப்போ ஒன்றும் என்ன ஒன்றும் தெரியாது.
பார்க்கணும்.
மிஸ்கின் சார் படம் நடித்ததுனால people are like appreciating me. Otherwise no what பொட்டன்ஷியல்னு ஒரு கிராஃப்டை அந்த கிராஃப்டையே படித்தது இல்லையே இது வரைக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ உங்களுக்கு ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு டேரக்டர் அதுக்கு ஆன்சர்
குமார் ராஜா, வெற்றிமாறன், மிஸ்கின் சார் எல்லாம் நம்ம.
மிஷ்கின் சார் கூட ஒர்க் பண்ணிட்டீங்களே, மறுபடியும் பண்ணணுமா உங்களுக்கு?
ஆமாம், அடுத்தது ஆ லைஃப் லாங்.
ஓகே, உங்களுக்கு Next project sir?
Mayon Sibiraj வச்சு பண்ணுறோம். இளையராஜா சார் தான் அதுக்கு மியூசிக்கு.
ஓகே,
ஸோ அது இப்போ ஆல்மோஸ்ட் நான் கம்ப்ளீஷன் ஸ்டேஜ். ஸோ அதுவும் ஒரு டூ த்ரீ மந்த்ஸில் அதுவும் will be ready for release.
அவரை பாருங்களேன் எந்த லுக்ல, அந்த லுக்லேயே இருக்காரு. ம் இன்டர்வியூ முடிச்சிடுறேன் சார், என்ன ஏதாவது ஓடிக்கிட்டு தள்ளிடாதீங்க. ஓகே, ஸோ இளையராஜா சார் இந்த படத்தோட அடுத்த ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் அப்படின்னே சொல்ல முடியும். அவர் ப சும்மா ஆர்ஆர் பண்ணாலே போதும், அது ஹிட்டு தான் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நீங்கள் உங்கள் குரலால் ஒரு டூ லைன்ஸ், உங்களை சைக்கோவாவே நாங்கள் பார்த்துருக்கோம், ஒரு சிங்கராக ஒரு ரொம்ப சும்மா ஒரு ரெண்டு லைன் பாடுங்க சார்.
ஏ சும்மா யாரு? ஐயோ ப்ளீஸ்
அவரை பாட வச்சிடலாமா? அவருக்கு ஒரு டூ லைன்ஸ் சார்.
நீங்கள் பாடுங்களேன்.
நான் பாடினா இங்கே கேமராலாம் ஆஃப் பண்ணிட்டு ஓடிடுவாங்க அவங்க, அந்த மாதிரி தான்.
நீங்கள் ஒரு
பட் நீங்கள் பாடினா உங்களோட ஃபேன்ஸ் கேட்பாங்க.
பரவாயில்ல.
நீங்கள் பாடுங்க சார் ஒரு டூ லைன்ஸ்.
எனக்கு எனக்கு படத்தை
சரி, ஆனால் உங்களுக்கு ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது இளையராஜா சார் அவங்களோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்சஸ்?
யாருக்கு எனக்கா? நான் ஒரு ஒரு ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் தான் பார்த்தேன்.
ஓகே,
ஸோ ஸோ அவர் கூட ஆப்வியஸ்லி நான் ஒர்க் பண்ணல, ஜஸ்ட்டு ஒரு டைமு
இல்லை படத்தை பற்றி ஏதாவது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணாரா, என்ன சொன்னார்?
நல்லா நான் சும்மா அவர்கிட்ட கேட்டேன். ஏன்னா இவர் மிஸ்கின் சார் சொன்னார், ராஜா சார் பார்த்துட்டு ரொம்ப பாராட்டினார் அப்படின்னாரு.
ம்
ஸோ நான் அவர் கூட போய் இப்போ உட்காந்தப்போ இவரும் வந்து பக்கத்துலேயே உட்காந்துட்டார்.
ம்
அப்போ நான் கேட்டேன், படம் எப்படி வந்திருக்கு சார் அப்படின்னு கேட்டேன். அவர் என்ன, ஆ கேளுங்க கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கேளுங்க கேளுங்கன்னு இவர் சொன்னார். அதான் கேட்டுட்டேன் அப்படின்ட்டேன். அவர் ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ராஜா சார் சொன்னார்.
ஓகே,
ஸோ அதுதான் அவர்கிட்ட நான் கேட்ட விஷயம். But otherwise of course mu musically நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஆப்வியஸ்லி.
இதுவே எல்லோரும் அவருக்கு நம்ம சர்டிஃபிகேட் கொடுக்கணுமோ இல்லை மக்கள் சர்டிஃபிகேட் கொடுக்கணுமோங்கிற அவசியம் இல்லை.
ஆமாம்,
It has come out tremendously well.
super. உங்களுக்கு ஏதாவது சொன்னாரா இளையராஜா சார் நீங்கள் படம் பண்ணது, உங்களோட ஆக்டிங் பற்றி ஏதாவது சொன்னாரா?
அதான் சார் வந்து சொன்னார், இந்த மாதிரி உன் அந்த ரிச்சுவல் சீன் அந்த பையன் நல்லா பண்ணியிருக்கான் அப்படின்னு சொன்னார். டேய் இளையராஜா சார் உன்னை பற்றி சொன்னாருன்னு சொல்லும்போது ஹாப்பி.
ஓ சூப்பர். ஓகே, இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்து கிரிட்டிக்ஸ், ஒரு பெஸ்ட் கிரிட்டிக் ஒரு பர்சன் பார்த்துட்டு அப்ரிஷியேட் பண்ணதுன்னா அது யாராக இருக்கும் உங்கள் சைட்லேருந்து? என்ன உங்களுக்கு சார் ரெண்டு பேத்துக்குமே?
இளையராஜா சார் தான்.
ஃபஸ்ட்டு வந்துட்டு இவங்க நந்தினி கார்கில இந்த மாதிரி அவங்க மதன் கார்கியோட மிஸ்ஸஸ் அவங்க வந்துட்டு அவங்க வந்து சப்டைட்டில் பண்ணியிருக்காங்க.
ம் ஆமாம், ஆ அவங்க பயங்கர.
ஓகே,
ஸோ அவங்க ஒரு மெசேஜ் ஒன்று அனுப்பிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு அந்த சப்டைட்டில் வெர்ஷன் பார்த்துட்டே வந்துட்டு ஒரு ஒரு அமேசிங்கான ஒரு மெசேஜ், அதுலேயே வந்து ஒரு மாஸ்டர் பீஸ், அந்த பிளைண்ட்மேனுக்குமான அந்த குவார்டர் பிளிச்சுக்கான ஒரு ரிலேஷன்ஷிப்பை பற்றி ரொம்ப நல்லா பேசியிருக்காங்க. அப்புறம் ஹவு இந்த வில்லன் கேரக்டர் எவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான வில்லனாக இருந்தாலும் கூட அந்த அவன் எவ்வளோ அதாவது கொடூரமான வில்லனாக இருந்தால் கூட அந்த ஒரு மூமெண்ட் அவனை வந்து நம்மளை கண்கலங்க வைக்குது அப்படிங்கிறதெல்லாம் போட்டு பயங்கரமான ஒரு இது.
ஆமாம், உருக்கிடும்.
நம்ம படம் ரிலீஸ் ஆகிருக்கு என்ன மியூசிக்கே கொடுக்கறதுக்கு முன்னாடியான ஒரு இது ஒரு ஸ்ட்ராங்கான அது ரொம்ப நல்ல ஒரு இதுவாக இருந்துச்சு, மெசேஜ் பண்ணியிருக்காங்க.
ஓகே,
So that That was the best, yeah.
அதுதான் was the best. Okay.
And அப்போ தான் எனக்கு அதுக்கப்புறம் what we saw was லேடிஸ்க்கு இந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்து தான் எங்களுக்கு அது பெரிய ஆச்சரியமாகவும் நல்ல விஷயமாகவும் தோணுச்சு. Because நாங்கள் நினச்சோம் மேபி ஏ சர்டிஃபிகேட்னால லேடிஸ் வர மாட்டாங்களோ, இல்லை அவங்களுக்கு பிடிக்காதோ.
அதான் அதெல்லாம் மாறிடுச்சு சார் இப்போ.
அது இல்லை இல்லை மாறிடுச்சுன்னு தெரியும். பட் எங்களுக்கு எப்படி அது போய் ரீச் ஆகும் என்ன ஆகும் தெரியல.
மேபி எங்கேயும்.
But we were pleasantly surprised that இன்னைக்கு வந்து கூட்டம் கூட்டமாக வந்துட்டு லேடிஸ் மென்னோட லேடிஸ் வராங்கன்னு சொல்லிட்டு நேற்றுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் பாண்டிச்சேரியிலேருந்து கால் பண்ணி சொன்னாங்க தேட்டரில்.
Okay.
So it was pleasant surprise. Yeah yeah yeah
Super, and thank you so much for the interview. Next time வந்து பார்க்கும்போது நல்லா ஜாலியாக பேசுங்க. அவர்கிட்ட பேசுகிற மாதிரி இன்டர்வியூட்டி பேசணும், சரிங்களா?
சரி, பழகிக்கிறேன்.
பழகிக்கோங்க. கண்டிப்பாக அங்கே பெரிய ஆர்டிஸ்டாக இருப்பேன், பழகிக்கணும் இல்லையா? Thank you so much இன்டர்வியூக்கு. மேலும் நிறையா படம் பண்ணுறதுக்கு வாழ்த்துக்கள்.
Thank you so much.
அப்பா thank you, thank you so much sir.
thank you thank you thank you thank you thank you thanks.
Thank you.